வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது.
எம்ஜிஆரை அவருக்கு நெருங்கிய நண்பர் ஒருவர் நாடி ஜோதிடம் ஒருவரிடம் அழைத்து சென்றுள்ளார். அப்போது எம்ஜிஆருடைய ஜாதகத்தை கணித்த அந்த நாடி ஜோதிடர், நீங்கள் வருங்காலத்தில் ஆட்சி அதிகாரத்தில் அமர்வீர்கள் என்று கூறினார். ஆனால் புரட்சித் தலைவர் இதனை நம்பவில்லை. ஒரு பொருட்டாகவும் இந்த விஷயத்தை அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் காலத்தின் கட்டாயத்தால் அவர் தனி கட்சி தொடங்கி மக்கள் ஆதரவோடு அமோக வெற்றி பெற்று அரியணை ஏறினார் என்பது வரலாறு கூறும் உண்மை. ஆனால் அன்று ஜோதிடர் கணித்தது இன்று பலித்தது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த பாக்கியம் எத்தனை பேருக்கு அமையும்?
மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர்
சினிமா துறையில் அவர் செய்த சாதனை, பெற்ற வெற்றிகள் என்று சொல்லிக்கொண்டே போகலாம். அவ்வளவு விஷயங்கள் அவரது வாழ்க்கையில் சுவைபட நடந்தேறி இருக்கிறது. அவற்றினை பல புத்தகங்களாக வெளியிட்டாலும் அதை தாண்டியும் முடிவில்லாமல் போய்கொண்டே இருக்கும். எதை படிப்பது, எதை விடுப்பது என்று நமக்கே குழம்பும் அளவிற்கு எம்ஜிஆருடைய வாழ்க்கையில் ஏகப்பட்ட சாதனைகள் நிறைந்துள்ளன.
இயக்குனர் பாலச்சந்தர் எம்ஜிஆருக்கு கதைவசனம் எழுதிய ஒரே படம்
தெய்வத்தாய். ஜெமினி பிலிம்ஸ் தயாரித்த ஒரே படம் ஒளிவிளக்கு. குன்னக்குடி வைத்தியநாதன் எம்ஜிஆருக்கு இசையமைத்த ஒரே படம் நவரத்தினம். மாலினி என்ற நடிகை எம்ஜிஆருடன் நடித்த ஒரே படம் சபாஸ் மாப்பிள்ளை. தேவிகா எம்ஜிஆருடன் நடித்த ஒரே படம் ஆனந்த ஜோதி. ஏவிஎம் நிறுவனம் எம்ஜிஆரை வைத்து தயாரித்த ஒரே படம் அன்பே வா. எம்ஜிஆர் நடித்து சண்டை காட்சிகள் இல்லாத ஒரே படம் என் தங்கை. டி எம் மதுரம் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்த ஒரே படம் வைத்தியக்காரன். பாலாஜி எம்ஜிஆருடன் நடித்த ஒரே படம் என் கடமை. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரின் படங்களில் வெளிவரும் வசனங்கள் அவர் பேசுவதால் தான் மாபெரும் வெற்றி அடைகின்றன என்று ரசிகர்களும் சரி பொதுமக்களும் சரி இன்றளவும் சொல்கிறார்கள் என்றால் அதுதான் உண்மை. உதாரணத்திற்கு,
நீங்க சந்தோஷமா வாழ முடியும். ஏருக்கு மாறா ஒரு ஆம்பளை வீட்டுல.
என் அப்பாவுக்கு பெருமை தேடித்தர எனக்கே அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கே.
இது போன்ற எண்ணற்ற வசனங்களை நாம் சொல்லிக்கொண்டே போகலாம்.
நகைச்சுவை நடிகர் தேங்காய் சீனிவாசன், சிவாஜி கணேசன், கே ஆர் விஜயா, மோகன் உள்ளிட்டோர் நடித்த கிருஷ்ணன் வந்தான் என்கின்ற திரைப்படத்தை தயாரித்துக் கொண்டிருந்தார்.
பட வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது இரண்டு மூன்று நாட்களிலேயே அவருக்கு பணத்தட்டுப்பாடு ஏற்பட்டது. இந்த தகவல் புரட்சி தலைவர் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டது. பின்னர் தனது சொந்த பணமான இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை கொடுத்து இந்த படத்தை முடிக்க எம்ஜிஆர் ஏற்பாடு செய்தார். இந்த குணம் எத்தனை பேருக்கு வரும்? பிறர் துன்பப்பட்டால் அதனை தாங்கிக் கொள்ள முடியாது நமது புரட்சி தலைவரால்.
சீன அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு நயவஞ்சகத்தனமாக இந்திய எல்லையை கைப்பற்றியது. இதனால் கொதிப்படைந்த அண்ணாதுரை அவர்கள் இந்திய போருக்காக எவ்வளவு நிதி வேண்டுமானாலும் தாருங்கள் என்று ஒரு கோரிக்கையை வைத்திருந்தார். இதனைத் தொடர்ந்து நமது மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்கள் முதலாவது ஆளாக எழுபத்தைந்து ஆயிரம் ரூபாய் போர் நிதிக்காக எம்ஜிஆர் கொடுத்துள்ளார். அந்த காலத்தில் எழுபத்தைந்தாயிரம் ரூபாய் என்பது பெரிய தொகை. இந்த தொகையை தருவதற்கு கூட நமக்கு ஒரு மனது வேண்டும். அந்த பரந்த மனது நமது பொன்மனச்செம்மலிடம் அதிகமாகவே உள்ளது.
நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க.